Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது உயிலை படித்து பாருங்கள். ஆதார வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ரெண்டு சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனம். யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாய் இருக்கனும் உண்டா என்று தாவீது கேட்டார். தேவ தயவு பெற்றவர்கள். பொதுவாகவே ஆண்டவரின் பிள்ளைகள் அநேகருக்குள் ரட்சிப்பு என்பது பரலோகத்திற்கு போவதற்கு ஒரு அனுமதி சீட்டு. ரட்சிக்கப்பட்டு விட்டால் பரலோகம் போய்விடலாம் உறுதி என்ற மனநிலையிலேயே வாழ்கிறார்கள். அந்த ரட்சிப்பிற்குள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. இம்மைக்கும் மறுமைக்கு வாழ வேண்டிய சகலமும் இருக்கிறது, அதில் அடங்கி இருக்கிறது என்பது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. தேவன் தம் மக்களோடு இயேசுவின் மூலமாக புதிய இரத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இந்த உடன்படிக்கை அவர் மீறுவதும் இல்லை, மறப்பதும் இல்லை. சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வசனங்களில் சங்கீதக்காரன் மூலமாக தேவன் உறுதிப்படுத்துவதை பாருங்கள். ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன் என்றார். என்ன உண்மை? வசனம் முப்பத்தி நாலு, என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் வினவினதை மாற்றாமலும் இருப்பேன். இதுதான் உண்மை. உபாகமம் ஏழு ஒன்பது சொல்கிறது, அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். அப்படி அந்த உடன்படிக்கை சொல்லுகிறது என்றால் ரோமர் பத்து அதிகாரம் ஒன்பது பற்றி அது என்ன என்பதை வாசிக்க வேண்டும். இதனுடைய சுருக்கத்தை சொல்லுகிறேன். இயேசுவே தேவனுடைய கிறிஸ்து என்று விசுவாசித்து அவருடைய மரணம் உயிர்த்தெழுதல் நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவர் எனக்காக கல்வாரியில் யாவற்றை செய்து முடித்து விட்டார் என்று இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை செய்யும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். இது நம்பிக்கை, இது விசுவாசத்தினால் வரக்கூடியது. இதன் முழு பரிமாணம் என்னவென்றால், நாம் தேவனோடு இயேசுவின் மரணம் உயிர்த்தெழுதல் மூலமாக உடன்படிக்கை செய்து கொண்டோம். இதன்படி நாம் நீதிமான்களாக்கப்பட்டு விட்டோம். நீதிமான்களுக்கு என்று தேவன் வைத்திருக்கிற அனைத்தும் நமக்குரியதாகி விட்டது. தேவன் இந்த வெளிச்சம் லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்றில் பாருங்கள். நீ எப்போது என்னோடு இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையது, பூமியும் நிறைவும் வானமும் நிறைவும் அவருடையது என்றால் இவைகள் நம்முடையதாகிவிட்டது. இதை நம்பி வாழ நமக்கு ஏனோ கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது, எடுத்துக்கொள்ள தயங்குகிறோம். ஏனென்றால் சாத்தானின் கட்டு அடிமைத்தனத்திலேயே வாழ்ந்த நமக்கு இந்த ஒரு வினாடி டிரான்ஸ்ஃபார்மேஷனை ஏற்றுக்கொள்ள சிரமமாக இருக்கிறது. நமக்கு சிரமம் என்பதற்காக சத்தியம் மறைந்து கொள்வது இல்லை. அமெரிக்காவில் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது அமெரிக்க ஆப்பிரிக்க மக்களுக்கு, அதாவது கருப்பு இனத்தவ சகோதரர்களுக்கு இனி அடிமை கொள்ளக்கூடாது, அவர்களை அவர்களும் வெள்ளையர்களுக்கு சமமாக எல்லா உரிமையும் என்று சட்டமே இயற்றினார். அதை பிரகடனப்படுத்தினார்.
ஆனால் மக்கள் பாருங்கள், நூறு ஆண்டுகள் அடிமைகளாகவே இருந்தனர். சட்டம் தெரியும், ஆனால் அவர்கள் டிமாண்ட் பண்ணவே இல்லை. இவர்களே அடிமை வாழ்வை ஏற்றுக்கொண்டனர். உரிமைகளை டிமாண்ட் பண்ணி கேட்கவே இல்லை. இப்படி வாழ்ந்ததற்கு இவர்கள் தானே காரணம். சட்டமும் அமெரிக்க கவர்மெண்ட்டு தயாராக இருந்தது இவர்களுக்கு உதவி செய்ய. நூறு ஆண்டுகள் கழித்து மார்ட்டின் லூதர் வந்து இதை கண்டு, நாங்களும் அமெரிக்கர்கள் படிக்கும் பள்ளியில் படிப்போம், காலேஜில் படிப்போம், வேலைக்கு போவோம், எங்களுக்கு சம உரிமை உண்டு என்று சட்டத்தை சுட்டி காட்டினார். கவர்மெண்ட் அவருக்கு பேக்கப் கொடுத்தது. அப்படித்தான் நமக்கும் உடன்படிக்கையின்படி நாம் இங்கே பூமியிலே செழித்து சுகம் பெற்று வளத்தோடு வாழ உரிமை உண்டு. தரித்திரம், நோய், அடிமைத்தனம் இவைகள் நம்முடையது அல்ல. இதை நாம் டிமாண்ட் பண்ணி கேட்க தெரியாமல் அந்த அமெரிக்க ஆப்பிரிக்கரை போல் இருக்கக்கூடாது. தாவீது யோனத்தானோடு சவுலின் மகன் உடன்படிக்கை பண்ணி கொண்டான். அதாவது சவுலின் குடும்பத்தாரை தாவீது அழிக்கக்கூடாது, போஷித்து கனத்தோடு கண்ணியத்தோடு நடத்த வேண்டும் என்று இரண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். இதுவரை யோனத்தான் இறந்துவிட்டான் யுத்தத்தில், சவுலும் இறந்துவிட்டான். இதுவரை அப்படி யாரும் வந்து தாவீதிட்டு டிமாண்ட் பண்ணானதான் தாவீதே கேட்கிறான், யாராவது உண்டா என்று. இரண்டு கால்களும் முடமான யோனத்தானின் மகன் மோவி பேசத்திருக்கிறான் என்று அவனை அரண்மனைக்கு அழைத்து கொண்டு வந்தான். தாவீது அவனுக்கு அவருடைய உரிமையை, நிலங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கிறான். இனி அரண்மனையே என்னோட போஜனம் செய்யலாம், எப்போதும் பண்ணலாம் என்று அவனுக்கு ஒரு உரிமையை கொடுத்தான், நிரந்தர உரிமையை கொடுத்தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு பண்ணின உடன்படிக்கையே இவ்வளவு மகத்துவம் என்றால் தெய்வமே நம்மோடு பண்ணின உடன்படிக்கைக்கு எவ்வளவு மகிமை இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இந்த உடன்படிக்கை நிறைவேறுதலுக்கு நம்முடைய தரப்பில் நாம் செய்ய வேண்டியது அப்பா பிள்ளை என்ற உறவில் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இங்கே தான் மக்கள் பயப்படுகிறார்கள், கீழ்ப்படிய முடியாதபடி பெரிதாக இருக்குமோ என்று. இதற்கு மத்தேயு பதினொன்று முப்பதை வாசியுங்கள். என் நுகம் மெதுவாகி என் சுமை லெகுவாகி இருக்கிறது என்றார். நமக்குள்ளே இருக்கும் ஆவியான சகலத்துக்கு உதவி செய்யவே ஆயத்தமாக இருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது சீரிய படைத்தலைவன் நாகமானுக்கு குஷ்டரோகம் நீங்க தீர்க்கதரிசி எலிசாவிடம் வந்தபோது, எலிசா நீ போய் யோர்தான் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது சுத்தமாவாய் என்றான். அது அவனுக்கு பிடிக்கவில்லை. லேசான காரியம் பாருங்க. பின் வேலைக்கார் வற்புறுத்தினால் செய்தான், சுகம் பெற்றான். இப்படி நம்ம எளிதான காரியம் செய்ய சொல்லுகிறார் ஆண்டவர். அதற்கு பலனும் கொடுக்கிறார். நம்மை நமக்குண்டான எல்லாவற்றையும் பாதுகாக்கவும் சொல்லுகிறார். கரும்பையும் கொடுத்து கரும்பை தின்னுவதற்கு கூலியும் கொடுப்பது போல. மக்களை விழித்து கொள்ளுங்கள். உரிமை பெற்று இங்கேயே வளமுடன் சுகத்துடன் சாட்சியுடன் வாழ்ந்து நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஜபிக்கலாம். தகப்பனே, மனக்கண்களை திறந்தமைக்கு நன்றி. உம்மிலே நிலைத்திருந்து உமது கட்டளைகளை கை கொண்டு நீர் எங்களுக்கு எங்களுக்கு என்று வைத்திருக்கிற சகலத்தையும் பெற்று இங்கேயும் வாழ்வோம், அங்கேயும் வந்து உம்மோடு யுகயுகமாக வாழ்வோம் என்று இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.